ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்கள் அடையாள அட்டை பெறுவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியத்தினை வழங்கி வருகிறது. அவர்களுக்கு முக்கியமாக தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களில் பெற சலுகைகளை பெற இந்த ஓய்வூதியதாரர்கள் அடையாள அட்டை என்பது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. பென்ஷனர் ஐடி கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்டை வாங்குறதுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம் அல்லது நேரடியாகவே சென்றும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஃபார்மை நீங்கள் Deputy Controller of Communication Accounts டாட்ஸில் Office of Principal C C A, Tamil Nadu Circle, T N T Complex, first floor, number sixty, Ethiraj சாலை, எக்மோர், சென்னை சிக்ஸ் தௌசண்ட் எயிட் அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம் அல்லது நேரடியாக சென்று கொடுக்கலாம்.